மாதம் 9,000 ரூபாய் வரை ஓய்வூதியம் தரும் முதியவர்களுக்கு உதவும் மத்திய அரசின் மகத்தான திட்டம். 60 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் இந்த திட்டத்தில் இணைய வரும் 2023 மார்ச் மாதம் வரை கால நீட்டிப்பு. இளம் வயதில் நாம் ஓடி ஆடி வேலை செய்யும் காலங்களில் நம் சொந்த பணத்தில் நம் வாழ்க்கையை நகர்த்துகிறோம். ஆனால் ஓய்வு காலத்தில் யாருடைய தயவும் இல்லாமல் சுயமாக வாழ்க்கை நடத்துவதற்கு நிலையான ஒரு குறைந்தபட்ச தொகையாவது தேவைப்படும். அதற்கு இப்போதிலிருந்தே நீங்கள் சேமித்து வைக்க ஆயத்தமாக வேண்டும். இறுதி காலத்தில் உங்களை நீங்களே பார்த்துக் கொள்ள இந்த பென்ஷன் திட்டம் உதவியாக இருக்கும். மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் மூத்த குடிமக்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களில் மிக முக்கியமான திட்டம்தான் இந்த பிரதான் மந்திரி வயவந்தனா யோஜனா திட்டம். மற்ற பிக்சட் டெபாசிட் பென்ஷன் திட்டங்களை விட இந்த திட்டத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கிறது. கொரோனா பாதிப்பை கருத்தில் கொண்டு சமீபத்தில் இந்த திட்டத்திற்கான வட்டி விகிதம் 8% 7.4% குறைக்கப்பட்டது. ஆனாலும் வருடாந்திர அடிப்படையில் இந்த திட்டத்தில் 7.66% வட்டி லாபம் கிடைக்கிறது. இந்த திட்டத்தில் பயன்பெறும் வாடிக்கையாளர் மாதாந்திர ஓய்வூதியம் குறைந்தபட்சமாக ரூபாய் 1000 பெறுவதற்கு குறைந்தபட்சம் ரூபாய் 1.62 லட்சம் முதலீடு செய்ய வேண்டும். காலாண்டு ஓய்வூதியத்திற்கு 1.61 லட்சம், 6 மாதங்களுக்கு 1.59 லட்சம் மற்றும் ஆண்டு ஓய்வூதியத்திற்கு குறைந்தபட்சம் 1.56 லட்சம் முதலீடு செய்ய வேண்டும். அதிகபட்சமாக மாத ஓய்வூதியம் ரூபாய் 9,250 ஆகும். காலாண்டு ஓய்வூதியம் ரூபாய் 27,750, அரையாண்டு ஓய்வூதியம் ரூபாய் 55,500 மற்றும் அதிகபட்ச ஆண்டு ஓய்வூதியம் ரூபாய் 1,11,000. இந்த திட்டத்தின் கீழ் எந்த ஒரு முதலீட்டாளரும் அதிகபட்சமாக ரூபாய் 15 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். 2021ஆம் ஆண்டில் நீங்கள் ரூபாய் 15 லட்சம் முதலீடு செய்தால் 2031ஆம் ஆண்டில் நீங்கள் ஆண்டுதோறும் 7.4% நிலையான வருமானத்தை பெறலாம். 10 வருட பாலிசி காலத்திற்கு பிறகும் முதலீட்டாளர் உயிரோடு இருந்தால் கடைசி தவணை ஓய்வூதியத்துடன் முதலீடு செய்த தொகை அவருக்கு திரும்ப கிடைக்கும். அதே நேரம் பாலிசி காலத்திலேயே பாலிசிதாரர் இறந்துவிட்டால் அவரது நாமினிக்கு முழு முதலீட்டு தொகையும் கிடைக்கும். முதலீட்டு காலத்தின் 3 ஆண்டுகளில் கடன் பெறும் வசதியும் கிடைக்கும். இந்த திட்டம் LIC நிறுவனத்தின் கீழ் செயல்படுகிறது. கூடுதல் தகவல்களை அங்கிருந்து நீங்கள் பெறலாம்.